ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்புகள். சென்னைக்கு அருகில் உள்ள திருமுல்லைவாயில் தலம். தேவாரா பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவத்தலங்களில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது தலமாகவும் தொண்டை நாட்டு தலங்களில் இருபத்தி இரண்டாவது தலமாகவும் போற்றப்படுகின்றது. தல வரலாறு. காஞ்சிபுரத்தை ஆண்ட தொண்டைமா மன்னன் ஓணன் மற்றும் காந்தன் என்னும் அசுரர்களை வெல்ல போரிட்டனர். போரில் தோல்வியுற்று திரும்பும்போது அவர் ஏறி வந்த யானையின் கால்களில் முல்லை கொடிகள் சுற்றி கொண்டன. மன்னன் தனது வாளை கொண்டு வெட்டியபோது அருகில் உள்ள சுயம்புலிங்கத்தின் மீது வாள்பட்டு இரத்தம் பெருகியது. இதை கண்ட மன்னன் தனது உயிரை மாய்த்து கொள்ள துணிந்தபோது இறைவன் தோன்றி மன்னனை ஆட்கொண்டார். முக்கிய சிறப்பம்சங்கள். மாசிலாமணீஸ்வரர் என்னும் பெயர் காரணம். மாசில்லாத, அழுக்கில்லாத, எனவே அக்கோயிலை மாசிலாமணீஸ்வரர் கோயில் என்று அழைக்கின்றோம். சந்தன காப்பு. வாள்பட்ட காயத்தை குளிர்விக்க மூலவர் அப்போதும் சந்தன காப்பிலேயே காட்சி தருகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை சித்திரை மாதம் சதய நட்சத்திரம் அன்று மட்டும் பழைய சந்தனம் களையப்பட்டு புதிய சந்தனம் சாத்தப்படும். இப்போது அங்குள்ள நந்தியை பற்றி காண்போம். அங்குள்ள நந்தி எப்போதும் திரும்பிதான் இருக்கும். திரும்பி இருக்கும் நந்தி. மன்னன் அசுரர்களுடன் போர் செய்தபோது அவருக்கு துணையாக செல்ல இறைவன் தனது நந்தியை அனுப்பினார். அதனால் இக்கோவிலில் நந்தி சிவபெருமானை நோக்காமல் வாசலை நோக்கி வெளிப்புறமாக பார்த்தபடி இருக்கும். இப்போது சுவாமி சன்னதியில் இருக்கும் வெள்ளெருக்கம் தூண்களை பற்றி காண்போம். வெள்ளெருக்க தூண்கள் அசுரர்களின் கோட்டையிலிருந்து மன்னன் கொண்டு வந்த இரண்டு பிரம்மாண்ட வெள்ளெருக்க தூண்கள் இன்னும் சுவாமி சன்னதியின் கருவறையில் இருப்பதை காணலாம். இப்போது முச்சத்தி தலங்களை பற்றி காண்போம். முச்சத்தி என்றால் மூன்று வகையான சக்தி. இப்போது அதை பற்றி காண்போம். பௌர்ணமி தினத்தன்று மூன்று கோயில்களில் வழிபடுவது சிறப்பு. சென்னையை சுற்றியுள்ள மூன்று முக்கியமான அம்மன் தலங்களில் இதுவும் ஒன்று. காலையில் தரிசிக்க வேண்டியவர் திருவுடைநாயகி, மேலூரில் உள்ளது. நண்பகலில் தரிசிக்க வேண்டியவர் வடிவுடைய நாயகி, திருவொற்றியூர். மாலையில் தரிசிக்க வேண்டியவர் கொடியிடை நாயகி, திருமுல்லைவாயிலில் உள்ளது. தீர்த்தம் கல்யாண தீர்த்தம்.
தோஷ நிவர்த்தி. கோவிலின் ஓங்கி உயர்ந்து கம்பீரமாக நிற்கும் கொடிமரம் இங்கு அழகாக காணலாம். மாசிலாமணீஸ்வரர் கோயில் இப்போது அரசு மூலம் கையகப்படுத்தியுள்ளது. இப்பொழுது கூட தினம்தோறும் பன்னிரண்டு மணி அளவில் அன்னதானம் நடைபெறுகின்றது. இக்கோயிலில் முருகர் வள்ளி தேவயானையுடன் காட்சி அருள் புரிகிறார். இங்கு பைரவர் கோயிலில் பரிகாரமும் செய்யப்படுகின்றது. இங்கு சூரிய கோயிலும் சூரிய தசை பரிகாரமும் செய்யப்படுகின்றது. திரும்பியிருக்கும் நந்தி பரிகாரம் செய்யப்படுகின்றது. பல்லி தோஷ நிவர்த்தி. கோயிலில் மதில் சுவற்றில் ஒரு பல்லியின் உருவம் இருக்கும். பல்லி விழுந்த தோஷம் கண்டவர்கள் இந்த பல்லியை வழிபடுவதால் தோஷ நிவர்த்தி அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பழங்கால கோயில்களை பற்றி சொல்கிறோம்.
ஓம் சிவய நம நம சிவ மசிவயன நம சிவய. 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 சிவய நம நம சிவ மசிவயன நம சிவய.